வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, அதாவது பெண் வசியம் செய்யக்கூடிய மோகினி மந்திர பிரயோகம் தான் நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோவில். அதாவது மந்திர பிரயோகம்னா ஏவல் செய்யக்கூடிய முறை கிடையாது. நம்மளுக்கு விருப்பப்பட்ட பெண்ணை வந்து நம்ம வசீகரம் செய்யறதுக்காக ஒரு மை தயாரித்து அந்த மையை வந்து நம்ம எத்திட்டு போய் அந்த பெண்ணுகிட்ட பேசக்கூடிய ஒரு தன்மையில அந்த பெண்ணோட மனங்களாகப்பட்டது மாறுதல் நிலைக்கு ஏற்படும், ஒரு மயக்க நிலைக்கு ஏற்படும். ஏற்பட்டு நீங்கள் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு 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 விதமான இன்ப வார்த்தைகளாக விழும். ஒரு கோபங்கள் வர வைக்கக்கூடிய விஷயங்களா இல்லாமல் ஒரு சிரிப்பும் மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷ விஷயங்களாகப்பட்டது ஏற்படுத்த உங்க கூட பேசிக்கிட்டே இருந்தால் நேரம் போகிறது தெரியாது. நீங்க வந்து உங்க கூட பேசிக்கிட்டே இருக்கணும்னு ஒரு தன்மை ஏற்படும், உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணுன்ற ஒரு மன விருப்பங்களாகப்பட்டது ஏற்படும் பெண்களுக்கு. அந்த மாதிரி நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மை விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த மோகினி மந்திரத்தை வச்சு இது எப்படி நம்ம பண்றதுன்றத விலாவரியா வீடியோவை சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. நீங்களும் நம்ம சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? உங்களுக்கு என்ன விஷயம்ன்றது கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வீடியோட முடிவில் தான் சொல்லணும். சில பேர் வந்து பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போறீங்க, அதான் வீடியோட ஆரம்பத்திலே வந்து நான் சொல்றேன். சரிங்களா? அதுக்காக இது என்ன மாதிரி விஷயங்கள் நமக்கு தேவைன்றதை இப்போ நான் சொல்லிடுறேன் பாருங்க. அதாவது வளர்பிறை வரக்கூடிய ஆயிரம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, வளர்பிறை வரக்கூடிய நேரத்தில் வளர்பிறை இருக்குது இல்லையா, வளர்பிறை நாள் வரக்கூடிய ஆயிர நட்சத்திரம், அந்த ஆயிர நட்சத்திரம் என்னைக்கு வந்தாலும் சரி, அன்னைக்கு போய் நீங்கள் தொட்டால் சுருங்கி செடி இருக்கு இல்லையா, மூலிகை இருக்கு இல்லையா, தொட்டால் சுருங்கி சினுங்கி, அதாவது சினுங்கின்னு சொல்லலாம், தொட்டால் சுருங்கின்னு சொல்லலாம். சரிங்களா? அந்த செடிக்கு வந்து சாப நிவர்த்தி பண்ணி காப்பு கட்டி ஆணிவேரை வந்து அறாமல் எடுத்துக்கிட்டு வந்துருங்க. எடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் எந்த பெண்ணு உங்களுக்கு வேணுமோ, எந்த பெண்ணு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த பெண்ணோட காலடி மண்ணை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரணை, அரணையோட வால், அரணைக்கு வால் நீளமாக இருக்கும் இல்லையா, அரணைன்னு சொல்லிட்டு போய்ட்டு பாம்பை பிடிச்சி வெட்டிவிடாதீங்க. அரணையோட வாழும் பாம்பு மாதிரி இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அரணையோட வாழை வந்து கொஞ்சம் வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துக்கிட்டு இந்த தொட்டாச்சினி வேர் இருக்கு இல்லையா, இதை வந்து பச்சை கற்பூரம் வச்சு கருக்கி எடுத்துக்கணும். அதாவது நிழல்லே உலர்த்தணும், வெயில உலர்த்தக்கூடாது. அது எப்படி நம்ம கருக்கணுன்ற முறையெல்லாம் வந்து போட்டிருக்கேன், பழைய வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்க. சரியா? நிழல்லே வந்து உலர்த்தி பச்சை கற்பூரம் போட்டு கருக்கிக்கணும் சட்டியில் போட்டு. அதுக்கப்புறம் இந்த வேர் எடுத்து வந்தீங்க இல்லையா, இந்த வேரையை வந்து கொஞ்சம் மஞ்சள் பூசி கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதையும் வந்து ஆனால் வேரையும் மூலிகையும் வந்து இந்த வேரையும் இந்த அரணியோட வாழையோ தனித்தனியாக கருக்கணும். ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு கருக்காதீங்க, சரிங்களா? தனித்தனியாக வந்து கருக்கி எடுத்துக்கணும். பச்சை கற்பூரத்தில் போட்டு கருக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த பெண்ணோட காலடி முன்ன வந்து வஸ்திரகாயம் பண்ணிங்க, அதாவது ஜடை பிடிச்சிக்குங்க. துணியில ஜடை பிடிச்சிட்டு நைஸாக பவுடர் மாதிரி இருக்கக்கூடியதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு மா காலடி மண்ணை வந்து பவுடர் மாதிரி ஜடை பிடிச்சி எடுத்துக்கிட்டு வஸ்திரகாயம் பண்ணி எடுத்துக்கிட்டு கல்வத்தில் அந்த வேர் கருக்கு கருக்குன வேர், அதுக்கப்புறம் இந்த வால், அரணியோட வால், அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட காலடி மண் கல்வத்தை வந்து போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இதை வந்து நல்லா நைன் நைன்னு சொல்லிட்டு அரைங்க இது போட்டு ஃபஸ்ட்டு அரைக்கக்கூடிய டைமில் இப்போ நான் சொல்லக்கூடிய மோகினி மந்திரத்தை உருவேற்றிக்கிட்டே அரைக்கணும், சரிங்களா? அது மாதிரி போய் இப்போ கொஞ்ச நேரம் உருவேற்றி அரைச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அரகஜா, புனுகு, கோரோசனம், அத்தர், இந்த நாலு விஷயங்கள் வந்து அது கூட அந்த கல்வத்தை வந்து போட்டுக்குங்க. அரகஜா, புனுகு, அத்தர், ஜவ்வாது, இந்த மாதிரி விஷயம், கோரோசனம், சரியா? அதாவது இந்த வாசனை திரவியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு விஷயத்தை மட்டும் சேர்க்கணும்னு சொல்ல கிடையாது. அஷ்டகர்ம பொருட்கள் எட்டு ஒன்பது வாசனை திரவியங்கள், அது எல்லாத்தையுமே அரகஜா, ஊசி காந்தம், அஞ்சனக்கல், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வாடிட்டு போட்டு அஷ்டகர்ம பொருளை எட்டு பொருள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா? மைய இருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்னன்றது அந்த பொருட்களை வந்து நீங்கள் போட்டே வந்து அரைச்சிக்கலாம். இது மட்டும் தான் போடணும் கிடையாது. வாசனை திரவியங்கள் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். அதை போட்டு அரைச்சிக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் உருவேற்றிக்கிட்டே அரைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஜாமம் அரைக்கணும் அந்த மையை, சரிங்களா? ஒரு ஜாமம் அரைச்சி எடுத்து எடுத்துக்கிட்டு பூஜை அறையில் வச்சு அதுக்கு ஒரு ஆயிரத்தெட்டு மந்திரங்களோ அல்லது ஒரு மூவாயிரத்தெட்டு மந்திரங்களோ உங்கள் சக்திக்கு எவ்வளோ முடியுமோ அந்த மந்திர உருவத்தை ஏற்றி அந்த பெண்ணுக்கிட்ட நீங்கள் போய்ட்டு பேசக்கூடிய நேரத்தில் நீங்கள் நெத்திலேயோ அல்லது புருவத்திலேயோ வச்சுக்கிட்டு போய்ட்டு அந்த பெண்ணுக்கிட்ட பேசுனீங்கன்னா அந்த பெண்ணாகப்பட்டது உங்களோட வார்த்தைக்கு செவி சாய்க்கும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி அந்த பெண்ணாகப்பட்டது நடந்துக்குவாங்க, சரிங்களா? அர்த்தாச்சுங்களா? உங்களோட விருப்பங்கள் என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. உங்களோட அன்பையும் ஆசையும் காதலையும் அவங்க ஏற்றுக்குவாங்க. அந்த மாதிரி நிலைகளாகப்பட்டது அந்த பெண்ணுக்கு மனமாற்றங்களை இந்த மோகினியாகப்பட்டது ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து ஒரு நல்ல முறை புலிப்பாணி சித்தரோட நூல்லேருந்து எடுத்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயமாகப்பட்டது கொஞ்சம் எளிமையாக இருந்துச்சு, அதனால கொஞ்சம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கட்டுமேனு இந்த விஷயத்தை வந்து எடுத்து சொல்லுறேன், சரியா? இந்த மாதிரி நீங்கள் எடுத்து நெத்தில வச்சுக்கிட்டு போகலாம்.
இந்த மைய அரைக்கக்கூடிய நேரத்தில் இந்த மோகினி மந்திரத்தை வந்து உருவேற்றிக்கிட்டே அரைக்கணும். சரியா? இதுக்கு உண்டான மந்திரம் என்னன்றது நான் டிஸ்பிளேவும் போட்டிருக்கேன், இப்போ நானும் சொல்கிறேன் பாருங்க. அதாவது அதுக்கு உண்டான மந்திரம் என்னன்னா, ஹரி ஓம் ஸ்ரீம் ரீம் சர்வலோக மோகினி வாவா ஐயம் கிரீம் சிவசிவ மோகினி வாவா நசி நசி மசி மசி ஸ்வாஹா. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து அதாவது ஏற்கனவே மாந்திரிக விஷயம் ஏற்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, மாந்திரிகர்களாக இருக்கீங்க, அவங்க வந்து ஒரு மோகினி மந்திரத்தை ஜெபிச்சு மோகினியோட சித்தி எடுத்து வச்சிருக்கீங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து நீங்க ஒரு ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி சித்தி பண்ணிக்கிட்டு இந்த மையை அரைச்சி கொடுத்தாலே போதும். நீங்க பூஜை பண்ணி ஒரு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை வந்து பை குறிவேற்றி நீங்க அப்படியே பூஜை பண்ணி கொடுத்தாலே போதும், வேலை செய்யும். இப்போ நான் சாதாரண மனுஷன் இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறேன்னா இதில் ஒரு மோகினியோட மந்திரங்களை வந்து எடுத்து நீங்கள் ஜபிக்கணும் செய்யணும்னா இந்த மந்திரத்தை வந்து இந்த சந்திரகிரகண டைம்லையோ சூரியகிரகண டைம்லையோ வந்து ஆற்றுல வந்து போய் உட்காந்து கழுத்தளவு டைமில் போய் உட்காந்து இந்த மந்திரத்தை நீங்கள் உருவேற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மைய அரைக்கக்கூடிய டைமில் அந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே நீங்கள் மைய அரைச்சி பயன்படுத்திங்கனாக்க பூஜை அறையில் வச்சு ஒரு ஆயிரத்தெட்டு உருவோ இல்லை மூணாயிரத்தி எட்டு உருவோ நீங்கள் போட்டு உருவேற்றி இந்த மையை வந்து பயன்படுத்திங்கனாக்கா உங்களுக்கு சுயமாக பயன்படுத்திங்கன்னா தானாக இந்த மண் இந்த மையாகப்பட்டது உங்களுக்கு நினைச்ச காரியத்தை வந்து நடத்தி கொடுக்கும். இது வந்து ஒரு ஐயப்பாடு கிடையாது. இது நூறு சதவீதம் வேலை செய்யக்கூடியது, நல்ல முறை, நல்ல எளிமையான முறை. அதனால இந்த மந்திரத்தை வந்து இந்த பயன்படுத்தி பாருங்க. இந்த இப்போ நான் சொன்னக்கூடிய முறையும் பயன்படுத்தி பாருங்க. ஆயில நட்சத்திரம் வரக்கூடிய டைமில் தொட்டால் சிறுங்கி தொட்டால் சிறுங்கி செடிக்கு காப்பு கட்டி ஆணிவர் அராமி எடுத்து அரணவாள், அந்த பொண்ணோட காவடி மண், இந்த அஷ்டகர்ம பொருட்கள், அரகஜா, புனுகு, அத்தர், கோரோஜம், ஜவ்வாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் சேர்த்துக்க. எட்டு பொருளும் வந்து ஒரு பொருளை வந்து இப்போ இன்னும் கரெக்டான பொருள் வாங்கினா அது ஒரு கிராம் கணக்கில் கொடுப்பாங்க, ரொம்ப கஷ்டம். ஸோ அதெல்லாம் நாட்டு மருந்து கடையிலே வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் உருவேற்றுறது தான் இது வந்து நல்லா வேலை செய்யும். நல்லா உருவேற்றி தெய்வத்துக்கிட்ட வந்து நல்லா நம்பிக்கையாக ஜபங்கள் பண்ணி தெய்வத்துக்கிட்ட நல்ல மாதிரி நீங்கள் வேண்டி இந்த பெண்ணை விட்டு நான் விலக மாட்டேன், இந்த பெண்ணை எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு சங்கல்பம் வந்து எடுத்துக்கிட்டு அந்த பெண்ணை வந்து நான் ஏமாற்ற மாட்டேன், கடைசி வரைக்கும் அந்த பெண்ணை கூட நானும் சேர்ந்து இருப்பேன், அந்த பெண்ணை கண்களாமல் காப்பாற்றவே செய்யும்னு சொல்லி தெய்வத்துக்கிட்ட நீங்கள் மன்றாடி வேண்டுதல் பிரார்த்தனைகள் செஞ்சு இந்த விஷயங்களை பொறுத்து பயன்படுத்துங்க. தெய்வங்களும் துணையாக இருக்கும், அம்பாள் மோகினியும் துணையாக இருந்து உங்களுக்கான காரியங்களை வந்து நடத்தி கொடுப்பாங்க.
நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் மனசில் நினைக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்களே வந்து நீங்கள் நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும், தீய விஷயம் நினைச்சா தீய நடக்கும். ஆனால் அது பெண்ணாகப்பட்டது வசியமாவாங்க. ஆனால் அதன் மூலியமாக ஒரு சில இடையூறுகள் உங்களுக்கே வந்து காட்டும். நல்லா அந்த ஏமாத்தக்கூடாது பெண்ணுன்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லா இருப்பீங்க. உங்களை ஆசைக்காக விஷயங்களுக்கு வாங்க பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதோட பாதிப்புகள் உங்களுக்கு காட்ட செய்யும். அதனால நன்மைக்கும் தீமையும் அறிஞ்சு நீங்கள் செயல்படுங்க, சரிங்களா? அதனால எதுவும் நீங்கள் சொன்ன விஷயங்களாகப்பட்டது புரியாமல் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், எந்த விஷயம் புரியலன்றதை நான் உங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு அந்த விஷயத்தை நான் விளக்கி உங்களோட மே உங்கள் உங்களோட மைண்டு தெளிவாக வர அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? அதனால் இன்னும் அதிகமான சப்ஸ்கிரைப் வரதுக்கு நம்மளோட சேனலுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் பார்க்குற மாதிரி என்ன ஒரு நல்ல விஷயத்தை பண்ணி விடுங்க, சரிங்களா? அதனால் இன்னொரு விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம போடுறதுக்கு டைம் இல்லாத காரணத்தால் போட முடியல. நிறைய விஷயங்கள் வச்சுருக்கேன், நான் ஒன்றா ஒன்றா போடுறேன். நம்மளோட வீடியோவை தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க, பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கான எளிய எளிய எளிமையான விஷயங்களை வந்து நான் எடுத்து எடுத்து போகிறேன், பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். எனக்கு ஃபோன் பண்ணி ஆட்கள் சொன்ன வரைக்கும் நான் போடுற விஷயம் நல்லா தான் இருக்குது, நல்லா செயல்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பேரின் அடிப்படையில் அடிப்படையில் இந்த விஷயத்தை வந்து போட்டிருக்கேன். இந்த விஷயம் பயன்படுத்தி பாருங்கள், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.